இது ஒரு காமெடி கதை தான், சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஒருத்தன் கறிக்கடைக்காரன் இருக்கான். அவன் ஆடு வெட்டிக்கிட்டு இருக்கான். அப்போது ஒரு வெள்ளை கலர் ஆடு வந்து நிற்கிது. இவன் வெட்ட போகிறான். அப்போ அந்த ஆடு இவனை பார்த்து சிரி சிரின்னு சிரிக்குது. இவனுக்கு ஆச்சரியமாக போயிடுது. ஏன் சிரிக்கிற, உனக்கு பயமாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறான். உயிர் போக போகுதே, கழுத்து வெட்டுப்பட போகுதே, பயமாக இல்லையா, எதுக்கு சிரிக்கிறேன்னு கேட்குறான். அந்த ஆடு சொல்லுது, நான் வாழ்க்கையில் ஒரே ஒரு தடவை தான் ஒரு ஆட்டை நான் வெட்டினேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு என்னான்னு கேட்குறான். அப்புறம் இறந்து மேலே போனோடனே கடவுள் வந்து நீ ஐநூறு தடவை ஆடாக பிறப்பன்னு சொல்லிட்டாரு, இதுதான் ஐநூறாவது தடவை, அதனால தான் நான் சிரிக்கிறேன். ஒரு ஆடை வெட்டின நான் இது ஐநூறாவது தடவை, உன்னோட எண்ணிக்கையை நான் நினச்சி பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சிரிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு காமெடி கதை தான், யாரும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஜஸ்ட்டு சிரிக்கிறதுக்கு தான்.